Hello friends, welcome to Velrajan Crime Diaries. ரெண்டாயிரத்தி பதினோராம் வருஷம் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருக்க கோராக்பூர் அப்படிங்கிற ஊர்ல ஒரு காலேஜ் இருக்கு. அந்த காலேஜில் ஷிகா தூபேங்கிற ஒரு பெண்மணி காலேஜ் படிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இருபத்தி மூணு வயசாகுது. அதே காலேஜில் தீப்பு யாதவ்ங்கிற இன்னொரு பையனும் படிச்சுட்டு இருக்கான். ஸோ இவங்க ரெண்டு பேரும் காலேஜ் படிக்கும்போது நல்ல நண்பர்கள் ஆறாங்க. டெய்லி அவங்க படிப்பை பத்தி டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு நல்ல கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகும்போது நாளடைவில் ரெண்டு பேருமே காதல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நம்ம நிறைய காதல் ஸ்டோரிலாம் பார்த்துருப்போம். சில பேருக்கு தெரியும், நம்ம பண்ற காதலை நம்ம குடும்பத்துல கண்டிப்பா ஏத்துக்கவே மாட்டாங்க. ஒரு பெரிய பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரிஞ்சா கூட நம்மளால அந்த காதல்ல இருந்து வெளியில வர முடியாது. அந்த மாதிரி தான் ஷிகா தூபேங்கிற இந்த பெண்மணிக்கு நல்லாவே தெரியும், தன்னோட வீட்டில் இந்த காதலுக்கு தன்னோட பெற்றோர்கள் கண்டிப்பா சம்மதம் தெரிவிக்கவே மாட்டாங்கன்னு தெரியும். Because இந்த ரெண்டு குடும்பத்துக்கும் இடைப்பட்ட மெயின் பிரச்சனையே ஜாதி பிரச்சனை தான். இந்த ஷிகா தூபேங்கிற பெண்மணி கொஞ்சம் மேலே ஜாதியை சேர்ந்தவங்க, தீபு யாதவ்ங்கிற அந்த பையன் ஒரு கீழ் ஜாதியை சேர்ந்தவன். ஸோ இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயும் கண்டிப்பா ஒத்து வராதுன்னு தெரிஞ்சா கூட இவங்களால ஒருத்தருக்கு ஒருத்தர் காதலை விட்டு கொடுக்க முடியாம வீட்டுக்கு தெரியாம பல நாள் காதல் பண்ணிட்டு இருக்காங்க. ஜெனரலா நீங்க எவ்வளவு நாள் இப்படி வீட்டுக்கு தெரியாம பண்ணிட்டு இருந்தா கூட உங்களோட சில ஆக்டிவிட்டிஸ் கண்டிப்பா பெத்தவங்ககிட்ட ஒரு சந்தேகத்தை உண்டு பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள், திடீர்னு ஒரு ஃபோன் வந்துட்டா அப்படி மெதுவா பேசுறது, நைட்டு ஃபுல்லா உட்காந்துட்டு எதையாவது ஒரு போட்டோவையோ போனையோ பார்த்து சிரிச்சிட்டு இருக்குது, இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ்லாம் பார்த்தாலே ஈஸியால பெத்தவங்களால யூகிக்க முடியும். அந்த மாதிரி தான் ஷிகா துபையோட அப்பா அம்மாவும் இவங்க யாரையோ காதலிக்கிறாங்கிறத கரெக்டா புரிஞ்சுக்கிட்டு அவங்க கிட்ட கேட்கும்போது தீப்பு யாதவ்ங்கிற இந்த பையனை பத்தி சொல்றாங்க. வழக்கம் போல இவங்க எதிர்பார்த்த மாதிரி அவங்க அம்மா அப்பா கிட்ட கடுமையான எதிர்ப்பு வருது. இதெல்லாம் நம்மளுக்கு ஒத்து வராது, காலேஜுக்கு போனோமா படிச்சோமா வீட்டுக்கு வந்தோமான்னு இருங்கிற மாதிரி அட்வைஸ் பண்ணா கூட இல்ல இல்ல எனக்கு அந்த பையனை தான் பிடிச்சிருக்கு, நான் அவனை தான் திருமணம் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டு இவங்களும் கடுமையா அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிட்டு இப்போ அவங்க அம்மா அப்பா என்ன சொல்றாங்க, சரி ஓகே இதுக்கு மேல வேலைக்காகாது, இனிமேல் அவனை நீ மீட் பண்ணவே கூடாது, காலேஜுக்கு போற டக்கு வீட்டுக்கு வந்துடுற, அதுக்கப்புறம் வெளியில எங்கேயுமே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவங்களை கிட்டத்தட்ட ஒரு கடுமையான கட்டுப்பாடுகள் அவங்க வீட்டுல விதிக்கப்படுது. இது வரைக்கும் காலேஜ் போவாங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியில சுத்துவாங்க அப்படின்னு இந்த இவங்களோட சுதந்திரமான வாழ்க்கை நாளடைவில் காலேஜ் வீடு, வீடு காலேஜ் இப்படிங்கிற மாதிரி மாற்றி அமைக்கப்படுது. ஸோ காலப்போக்கில் இவங்களும் கொஞ்சம் கொஞ்சமா அந்த தீப்பு யாதவ்ங்கிற பையன் கூட பேசுறதை குறைச்சிக்கிறதுனால அவங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய இடைவெளி ஏற்படுது. சரி ஓகே, தன்னோட பொண்ணு திருந்திட்டா இனிமேல் ஒன்றும் பிரச்சனை இருக்காதுன்னு அவங்க அம்மாவும் கொஞ்சம் லிபரலா விடுற இந்த நேரத்துல அந்த தீப்பு யாதவ்ங்கிற பையன் கூட திரும்பவும் இவங்களுக்கு கான்டாக்ட் ஏற்படுது. ரெண்டு பேரும் திரும்பவும் தங்களோட காதலை தொடர ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே வீட்டுக்கு தெரியாம நம்ம எவ்வளவு நாள் தான்ப்பா இப்படி கஷ்டப்படுறது, மறைஞ்சு மறைஞ்சு காதலிக்கிறது, நம்ம ஏன் திருமணம் பண்ணிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த ஷீகா துபைவும் அந்த தீப்பு யாதவ்ங்கிற பையனும் முடிவு பண்ணிட்டு ஏப்ரல் மாசம் ரெண்டாயிரத்தி பதினோராம் வருஷம் ஒரு கோவில்ல வச்சு ரெண்டு பேருமே திருமணம் பண்ணிக்கிறாங்க. இவங்க என்னதான் ரெண்டு பேரும் வேற வேற ஜாதியா இருந்தா கூட இவங்க ரெண்டு பேரும் இந்து மதத்தை சேர்ந்தவங்கனால கோவில்ல வச்சு திருமணம் பண்ணி முறைப்படி அவங்க திருமணத்தை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கிறாங்க. சரி, அதுக்கப்புறம் இவங்களோட பிளான் என்ன? தனி குடுத்தனம் போறதா இல்ல வீட்டுக்கு தெரியாம ஓடி போறதான்னு பார்த்தா அதுதான் கிடையாது. திருமணம் முடிஞ்ச கையோட நீ உன் வீட்டுக்கு போ, நான் என் வீட்டுக்கு வர்றேன்னு சொல்லி வந்துடுறாங்க. கிட்டத்தட்ட நம்ம அலைபாயுதே படம் மாதிரி தான். இப்ப நம்மளுக்கு ஒரு குழப்பம் வரும், வீட்டை எதிர்த்து இப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களா, பேசாம எங்கேயோ போய் சந்தோஷமா இருக்க வேண்டியதானு பார்த்தா அதுக்குரிய காரணம் என்ன, இவங்க என்ன காரணத்துக்காக திருமணம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் கூட வீட்டுக்கு வந்தாங்கிறத இந்த கதையோட ஓட்டத்திலிருந்து உங்களால கிளியரா புரிஞ்சுக்க முடியும். இப்படியே சில மாதங்கள் உருண்டோடி போது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு ஜூன் மாசம் பத்தாம் தேதி ஒரு நாள் இவங்க அம்மா அப்பாட்ட சொல்லிட்டு காலேஜ் கிளம்பி போறாங்க. அவங்க அம்மா அப்பா என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, இப்போ வரைக்கும் அந்த தீபு யாதவ்ங்கிற பையனை இவங்க கை விட்டுட்டாங்க, தன்னோட பொண்ணு கல்லூரி படிப்பை முடிஞ்சவன நம்ம வேற யாரையாவது திருமணம் பண்ணி வைக்கலாங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருந்தாங்க. பட் அவங்களுக்கு தெரியாது இவங்க ஏற்கனவே திருமணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு. ஸோ காலையில தன்னோட அம்மா அப்பா கிட்ட பாய் சொல்லிட்டு ஈவினிங் வர்றேன்னு சொல்லிட்டு போனவங்க நெடு நேரமாகியும் வீட்டுக்கு வரல. இப்போ அவங்க அம்மா அப்பாவுக்கு கொஞ்சம் பதட்டம் வந்து அவங்க அம்மா அப்பா அதுக்கப்புறம் அவங்களோட உறவினர்கள் எல்லாருமே இந்த ஷீகா துபேவை தேட ஆரம்பிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் நெய்பர் கிட்ட கேட்கறாங்க, காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்கறாங்க, வேற எங்கெல்லாம் அவங்க போயிருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு எந்த இடத்துல தேடினாலும் இந்த ஷீகா துபே எங்க போயிருக்காங்கிறத அவங்களால கண்டுபிடிக்க முடியல. இப்படியே நேரம் போக போக அவங்க அம்மா அப்பாவுக்கு ஒரு பதட்டம் வருது. தன்னோட பெண்ணுக்கு ஏதோ ஒரு பேராபத்து நிகழ்ந்திருக்குமோன்னு சொல்லி பதட்டப்பட்டு நேரா போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு தன்னோட பொண்ணு மிஸ் ஆயிட்டான்னு ஒரு கம்ப்ளைண்ட் பதிவு பண்றாங்க. அப்ப போலீஸ் வழக்கம் போல கேட்பாங்க, உங்களுக்கு யார் மேலேயாவது சந்தேகம் இருக்கான்னு கேட்டதுக்கு அப்போ அந்த ஷிகா துபேவோட அப்பா ராம் பிரகாஷ் துபே என்ன சொல்றாரு அப்படின்னா, சார் எனக்கு ஒரு நபர் மேல சந்தேகம் இருக்கு. தீபு யாதவ்ங்கிற ஒரு பையன் என்னோட பெண்ணோட விருப்பம் இல்லாம பல நாள் என்னோட பெண்ணோட பின்னாடியே சுத்திக்கிட்டு பயங்கரமா அவங்கள தொந்தரவு பண்ணிட்டு இருந்தாங்கிற மாதிரி சொல்றாரு. ஜென்ரலா இந்த மாதிரி இஷ்யூ வரும்போது எந்த அப்பா அம்மாவுமே தன்னோட பொண்ணும் காதலிச்சாங்கிற உண்மையை போலீஸ்காரங்கிட்ட சொல்ல மாட்டாங்க. சோ தீபு யாதவ்ங்கிற பையன் தான் பின்னாடி சுத்தினா, அவன் தான் ட்ரபிள் பண்ணா, இப்ப என்னோட பொண்ணு காணாம போயிருக்கானா, எங்களுக்கு என்னமோ அவன் மேலதான் சந்தேகமா இருக்கு, நீங்க அவனை போய் விசாரிங்கிற மாதிரி போலீஸ் கிட்ட ஒரு தகவல் சொல்றாங்க. இப்ப போலீஸும் நேரா அந்த தீபு யாதவ்ங்கிற பையனோட வீட்டுக்கு போறாங்க. அங்க போன போலீஸுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. அந்த தீபு யாதவோட அம்மா அப்பாவும் என்ன சொல்றாங்கன்னா, இதே பத்தாம் தேதியில இருந்து என்னோட பையனும் மிஸ் ஆயிட்டாங்கிற மாதிரி சொல்லும் போதே போலீஸுக்கு தெரியுது இந்த ஷீகா துபையோட கடத்தல் நாடகத்துல அவங்க பையனுக்கு தொடர்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணிட்டு இப்போ தீபு யாதவ்ங்கிற இந்த பையனை தேட ஆரம்பிக்கிறாங்க. மொத்தம் ரெண்டு செட்டா போலீஸ் ஒர்க் பண்றாங்க. ஒரு போலீஸ் தீபு யாதவ்ங்கிற இந்த பையனை தேட ஆரம்பிக்கிறாங்க, இன்னொரு போலீஸ் ஷீகா துபைங்கிற இந்த பொண்ணை தேட ஆரம்பிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு நாள் வலை வீசி தேடுறாங்க. பட் போலீஸ் எவ்வளவு முயற்சி பண்ணியும் கூட இந்த பெண்ணையும் கண்டுபிடிக்க முடியல, தீபு யாதவ்ங்கிற அந்த பையனையும் கண்டுபிடிக்க முடியல. இப்படியே போலீஸ் இந்த ரெண்டு பேத்தையும் வலை வீசி தேடிட்டு இருக்க இந்த நேரத்துல இந்த கேஸையே தலைகீழா திருப்பி போற மாதிரி ஒரு திருப்பம் நிகழுது.
திடீர்னு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு கால் வருது. சார், ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கிற சராயு கால்வாய்ங்கிற ஒரு கால்வாய், அதாவது நீர்ப்பாசனத்துக்காக பயன்படுத்தப்படுற ஒரு கால்வாயில ஒரு பெண்ணோட சடலம் மிதந்துட்டு இருக்குங்கிற மாதிரி போலீஸுக்கு தகவல் வருது. போலீஸும் அந்த கிரைம் சீனுக்கு போயிட்டு அந்த பெண்ணோட சடலத்தை கைப்பற்றி செக் பண்ணி பார்க்கும்போது அந்த பெண்ணோட ஃபேஸ்ல கடுமையான காயங்கள் இருக்கு. அதாவது அந்த பெண்ணோட ஃபேஸை யாரோ சிதைச்சிருக்காங்க. பிளஸ் அந்த பெண் இறந்து போய் சில நாட்கள் ஆனதுனால ஆல்மோஸ்ட் அவங்க பாடி டீகம்போஸ் ஆயிட்டு இருக்கிறதுனால அந்த ஃபேஸ் யாருக்கு சொந்தமானதுங்கிறத போலீஸால கண்டுபிடிக்க முடியல. இப்ப ஏற்கனவே ஷீகா துபேங்கிற ஒரு பெண் தான் காணாம போயிருக்காங்கன்னு தேடிட்டு இருக்கிறதுனால இப்போ இறந்த இந்த பெண்ணோட சடலத்தை அடையாளம் காமிக்கிறதுக்காக அவங்க அம்மா அப்பா வர சொல்றாங்க. அவங்க அம்மா அப்பாவுக்கு இன்னுமே ஒரு நம்பிக்கை இருக்கு, கண்டிப்பா இது தன்னோட பெண்ணா இருக்காதுன்னு சொல்லிட்டு நேரா அரசாங்க மருத்துவமனையில இருக்கிற பிணவரைக்கு போறாங்க. அங்க இந்த பெண்ணோட சடலத்தை இப்படி எடுத்து காமிக்கும் போது அந்த பெண்ணோட முகம் ஏற்கனவே சிதைஞ்சு போய் டீகம்போஸ் ஆன ஸ்டேஜ்ல இருக்கிறதுனால அந்த பெண்ணோட ஃபேஸை வச்சு கண்டுபிடிக்க முடியல. பட் அந்த பெண்ணோட ஹைட், வெயிட், பிளஸ் அவங்க கடைசியில போட்டிருந்த ட்ரெஸ். எப்பவுமே இந்த ஷீகா துபே தன்னோட கழுத்தை சுத்தி பிளாக் கலர்ல ஒரு சின்ன ஒரு த்ரெட் மாதிரி போட்டிருப்பாங்க. அந்த த்ரெட்டையும் அவங்க அம்மா அப்பா பாக்குறாங்க. இந்த பெண்மணி போட்டிருந்த செப்பலையும் பாக்குறாங்க. ஏன் கடைசியில ஷீகா துபே காணாம போனப்ப என்ன ட்ரெஸ் போட்டிருந்தாங்களோ அதே ட்ரெஸ் தான் அந்த பெண்ணும் போட்டிருக்காங்க. அவங்களோட உடல், ஹைட், வெயிட் எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது இது என்னோட பெண் தான் அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பா உறுதிப்படுத்துறாரு. இப்ப போலீஸ் காணாம போன இந்த பெண்மணியை பத்தியும் அந்த தீபு யாதவ்ங்கிற பையனை பத்தி விசாரணை பண்ணும் போதான் அவங்களுக்கு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே திருமணம் நடந்தது. பட் ஜூன் பத்தாம் தேதி தான் இந்த பெண்ணு வீட்டை விட்டு ஓடி போயிருக்காங்க. அடுத்த ஒரு அஞ்சு நாளைக்குள்ளேயே அந்த பெண்ணோட சடலம் கண்டுபிடிக்கப்படுது. சோ இதுல இருந்தே இந்த கேஸ்ல யாரு குற்றவாளியா இருப்பாங்கிறத ரொம்ப ஈஸியாவே நம்மளால யூகிக்க முடியுது. எஸ், தீபு யாதவ் அப்படிங்கிற பையன் தான் இனிஷியலா இவங்களை காதலிச்சு திருமணம் பண்ணி இப்ப மனைவிங்கிற போர்வையில வீட்டை விட்டு கூட்டிட்டு போயிட்டு கொலை பண்ணிட்டான்னு சொல்லிட்டு போலீஸ் அவனை வலை வீசி தேட ஆரம்பிக்கிறாங்க. உண்மையிலேயே காதலிச்ச தன்னோட கணவன் கூட வீட்டை விட்டு ஓடி போன ஷீகா துபேங்கிற இந்த பெண்ணுக்கு என்ன நடந்தது, அஞ்சு நாள்லயே அவங்கள கொலை பண்ணது யாரு, இந்த கொலைக்கு பின்னாடி இருக்கிற மர்மம் என்னங்கிற பலவித குழப்பங்களும் திருப்பங்களும் நிறைஞ்ச இப்படியெல்லாம் கூடவா இந்த உலகத்துல நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த வழக்கு நம்மளை ரொம்பவே ஆச்சரியப்படுத்த போது. இந்த வழக்கை நீங்க கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வழக்குல நான் ஓகே பாய் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி ஒரு வரி சொல்லுவேன். அந்த வரி வரைக்கும் இந்த கேஸ்ல ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் காத்துட்டு இருக்கு. கொலை செய்யப்பட்ட ஷீகா துபேங்கிற இந்த பெண்ணோட உடலை பிரேத பரிசோதனை பண்ணி பார்க்கும்போது அவங்க உடம்புல பல இடங்கள்ல சிகரெட்டால சுட்ட காயம் இருக்கு. மேலும் அந்த பெண்ணோட மரணம் எப்படி நிகழ்ந்திருக்குன்னா அந்த பெண்ணை கழுத்தை நெரிச்சு தான் கொலை பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு கடினமான பொருளை வச்சு அவங்க ஃபேஸ்ல கடுமையா தாக்கியிருக்காங்க. இது எல்லாத்தையும் தாண்டி இந்த பெண் மரணம் அடைகிறதுக்கு முன்னாடி அந்த பெண் கிட்ட ஏதோ ஒரு நபர் தவறா நடந்ததுக்குரிய தடயங்களும் கிடைக்குது.
ஓகே, இப்போ இந்த கேஸ்ல நம்பர் ஒன் குற்றவாளி யாரு? இந்த பெண் நம்பி போன அந்த பெண்ணோட கணவர் தீபு யாதவ்ங்கிற ஒரு நபர் தான். இப்போ அந்த தீபு யாதவ்ங்கிற பையன் வீட்டுக்கும் வரல. அவனோட ஃப்ரெண்ட் சர்க்கிள் மொத்தம் கிட்டத்தட்ட ஐம்பது பேர்கிட்ட போலீஸ் விசாரணை பண்ணா கூட அவன் எங்க போனாங்கிறத யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. பட் அப்படி இருந்தா கூட போலீஸ் நம்பிக்கையை விடாம தொடர்ந்து தேடிட்டு இருக்கும்போது அவனுக்கு இன்னொரு க்ளோஸ் ஃப்ரெண்ட் இருக்கான். அவன்கிட்ட கேட்கும்போது அவன் என்ன சொல்றான், சார் கடந்த நாலஞ்சு நாளா தீபு யாதவ் என்கிட்ட பேசிக்கிட்டு தான் இருக்கான்னு சொல்லும்போது, சரி அவன் எங்க இருந்து பேசுறான், அவனோட இப்ப எந்த நம்பர்ல இருந்து பேசுறாங்கிற டீட்டெயில போலீஸ் வாங்கிக்கிறாங்க. இந்த கொலை எங்க நடந்ததோ அந்த கோரக்பூர்ல இருந்து கிட்டத்தட்ட நூத்தி எண்பது மைல் தொலைவில் இன்னொரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல இருந்தா இவன் பேசிட்டு இருக்காங்கிறது தெரிய வரதுனால அவனோட போன் நம்பரை ட்ரேஸ் பண்ணி இப்ப அவன் எங்க ஒளிஞ்சிட்டு இருக்கானோ அந்த ஊர்ல இருக்க போலீஸ் அபிஷியலை கான்டாக்ட் பண்ணி இவனை பிடிக்கிறதுக்காக கோரக்பூர் போலீஸ் முயற்சி பண்றாங்க. ஸோ இங்க இருந்து ஒரு போலீஸ் டீம் அந்த ஊருக்கு கிளம்பி போறாங்க. அங்க இருக்கிற லோக்கல் போலீஸை கூப்பிட்டுட்டு அவனோட செல்போன் சிக்னல் எந்த இடத்துல லிங்க் ஆயிருக்குன்னு பார்க்கும்போது ஃபைனலா அது ஒரு ஐசோலேட்டட் ஏரியாவுக்கு போகுது. அங்க ஒரே ஒரு வீடு மட்டும் இருக்கிறத பாக்குறாங்க. ஸோ கண்டிப்பா இந்த வீட்டுக்குள்ளதான் தீபு யாதவ் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகப்பட்ட போலீஸ் அந்த வீட்டு கதவை தட்டும் போது அந்த வீட்டு கதவுகள் உள்புறமா திறக்கப்படுது. அப்படி கதவை திறந்த போலீஸுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. போலீஸ் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்ல எவ்வளவு கேசஸ் பார்த்திருப்பாங்க. பட் இந்த கதவை திறந்ததுக்கு அப்புறம் போலீஸுக்கு கிடைச்சிச்சு பாருங்க ஒரு ட்விஸ்ட். அந்த மாதிரி ஒரு திருப்பத்தை இதுவரைக்கும் கோரக்பூர் போலீஸ் எந்த வழக்கிலையும் சந்திச்சதில்லை. போலீஸ் கதவை தட்டும் போது அந்த கதவை ஒரு பெண்மணி திறக்கிறாங்க. அந்த பெண்மணிக்கு ஒரு இருபத்தி மூணு வயசு இருக்கும். அந்த பெண்மணியை பார்த்த உடனே ஒட்டுமொத்த போலீஸ் டிபார்ட்மெண்ட் உங்களோட புருவங்களே உயர ஆரம்பிச்சிருச்சு. Because போலீஸுக்கு கதவை திறந்த அந்த பெண் யாரும் கிடையாது, நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி கொலை செய்யப்பட்ட ஷிகா துபேங்கிற இந்த பெண் தான். அந்த பெண்ணை எப்படி போலீஸ் ஐடென்டிஃபை பண்றாங்கன்னா, எப்ப இவங்க காணாம போனாங்கன்னு சொல்லி அவங்க அப்பா போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாரோ அப்ப இந்த பொண்ணோட நாலஞ்சு போட்டோவை கொடுத்திருக்காரு. இப்போ அந்த போட்டோவை வச்சு பார்க்கும்போது சந்தேகமே கிடையாது, இப்ப போலீஸுக்கு அந்த வீட்டுல கதவை திறந்து விட்டது ஷிகா துபேங்கிறது தெரிய வருது. அப்படி கதவை திறந்துட்டு உள்ள போன போலீஸுக்கு இன்னொரு பேரதிர்ச்சியும் காத்துட்டு இருக்கு. அந்த வீட்டுக்குள்ள இவங்களோட கணவர் தீபு யாதவ் அப்படிங்கிற அந்த நபரும் இருக்காரு. இப்ப போலீஸுக்கு ஒண்ணுமே புரியல, இந்த பெண் உயிரோட இருக்கு, தீபு யாதவ் கூட இருக்கு. அப்ப கோரக்பூர்ல கண்டுபிடிக்கப்பட்ட அந்த உடல் யாருக்கு சொந்தமானதுங்கிற கொஸ்டின் ஆட்டோமேட்டிக்கா எல்லாருக்கும் வர ஆரம்பிக்குது. பட் அந்த கொஸ்டினுக்குரிய விடை யாருக்கு தெரியும்? இவங்க ரெண்டு பேத்துக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ ரெண்டு பேரும் வீட்டை விட்டு ஓடி போயிட்டு கல்யாணம் பண்ணி இங்க ஒரு குடும்பமா இருக்கிறது தப்பு கிடையாது. இவங்களோட டெத்தை மேபி இவங்க ஃபேக்கா செட் பண்ணிருப்பாங்களோ அப்படிங்கிற சந்தேகத்தின் அடிப்படையில இந்த கேஸோட உண்மைத்தன்மையை தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் கொலை செய்யப்பட்ட அந்த பெண்ணோட ஐடென்டிட்டியை தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் அந்த பெண்ணை யாரு கொலை பண்ணாங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் இப்ப இந்த ரெண்டு பேரையும் போலீஸ் ஆபீசர் விசாரணைக்காக போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு வராங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டு பேரும் அமைதியா இருந்தா கூட ஃபைனலா இந்த வழக்குல என்ன நிகழ்ந்ததுங்கிறத இவங்க ஒண்ணு ஒன்னா சொல்லும் போது ஒட்டுமொத்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் பயங்கரமா ஷாக் ஆயிட்டாங்க. போலீஸ் இவங்களை விசாரணை பண்ணிட்டு இருக்க இந்த மீன் டைம் இந்த பெண்ணோட அப்பாக்கு தகவல் கொடுக்குறாங்க. சார், நீங்க நினைச்ச மாதிரி உங்க பொண்ணு இறந்து போல, நீங்க இறுதி மரியாதை செலுத்தி அடக்கம் பண்ணது உங்க பொண்ணே இல்லைன்னு சொல்ல விட்டு அவங்க அப்பாவுக்கு ஒண்ணுமே புரியல. பதறி அடிச்சுட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராரு. இங்க வந்து அந்த பொண்ணை பாக்குறாரு. இவருக்கு இன்னுமே சந்தேகம் போல, உண்மையிலே தன்னோட கண்ணு முன்னாடி நிக்கிறது தன்னோட பொண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கத்துல போயிட்டு அந்த பெண்ணோட ஃபேஸை அப்படி தடவி தடவி பாக்குறாரு. இந்த போட்டோஸ் இன்டர்நெட்ல பயங்கரமா வைரல் ஆச்சு. அப்படி அந்த பெண்ணோட ஃபேஸை தொட்டு தொட்டு பார்த்ததுக்கு அப்புறம் இது நம்ம பொண்ணு தான், நம்ம பொண்ணு இன்னும் உயிரோட இருக்கா அப்படிங்கிறதே அவங்க அப்பாவால உணர முடியுது. ஓகே, இப்போ இவங்க என்ன மாதிரி கன்ஃபெஷன் கொடுத்தாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இவங்க என்ன சொல்றாங்கன்னா, சார், எங்க வீட்டில் எங்க காதலுக்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஸோ வீட்டோட எதிர்ப்பையும் மீறி நாங்கள் ஏப்ரல் மாசமே கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். பட் அப்பவே நாங்கள் ரெண்டு பேரும் வீட்டை விட்டு ஓடி போலாங்கிற மாதிரி முடிவு பண்ணோம். பட் இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிட்டு வீட்டை விட்டு ஓடி போனா என்ன ஆகும்? பெத்தவங்க சும்மா விட்டுருவாங்களா? சில பேர் சும்மா விடுவாங்க, பட் சில பேர் சும்மா விட மாட்டாங்க. தேடி பிடிச்சு கூட்டு வந்து ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சு வச்சு பலவிதமான ஆணவ கொலைகள் கூட நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஈவன் எங்க அம்மா அப்பாவே அந்த மாதிரி ஒரு டைப் தான். அதனால நாங்க என்ன பண்றதுன்னு தெரியாம விழி பிதுங்கி நிற்கும் போது என்னோட கணவர் தீபு யாதவுக்கு சுக்ரீவ் அப்படிங்கிற மாதிரி டிரான்ஸ்போர்ட் பிசினஸ் பண்ற ஒரு ஃப்ரெண்ட் இருக்காரு. அவரை மீட் பண்ணி ஒரு ஐடியா கேட்கும்போது அவர் ஒரு கொடூரமான ஐடியா சொன்னாரு. சரி, நான் சொல்ல போற ஐடியா உங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருந்தா கூட உங்க எதிர்காலம் சந்தோஷமா அமைகிறதுக்கு அந்த ஐடியா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நீங்க இப்ப திருமணம் பண்ணிட்டு வெளியில போனா கூட உங்களை யாருமே தேட மாட்டாங்க. அந்த மாதிரி நான் ஒரு ஐடியா சொல்றேங்கிற மாதிரி சுக்ரீவ்ங்கிற அந்த டிரான்ஸ்போர்ட் பிசினஸ் பண்ற நபர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒன்ன மாதிரியே உருவ அமைப்பு ஒத்த ஒரு பெண்ணை தேடி கண்டுபிடிப்போம். அந்த பெண்ணை நம்ம கொலை பண்ணிடுவோம், ஃபேஸை ஃபுல்லா சிதைச்சிருவோம். நீ கடைசியா வீட்டை விட்டு வெளியில வரும்போது என்ன ட்ரெஸ் போட்டிருந்தியோ அந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டு விட்டு நீ தான் இறந்து போயிட்டங்கிற மாதிரி உங்க அம்மா அப்பா கிட்ட செட் பண்ணி இந்த ஊர் உலகத்தை எல்லாத்தையும் நம்ப வச்சுட்டோம் அப்படின்னா நீ உன் கணவர் கூட சந்தோஷமா இருக்கலாம், பட் யாருமே உன்னை தேட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது, ஆகா ரொம்ப அருமையான ஐடியாவா இருக்கே, இதுக்கு நாங்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒத்துழைக்கிறோம், என்ன பண்ணலாம்னு கேட்கும்போது, சி இப்போ நீங்க ஏப்ரல் மாசம் திருமணம் பண்ணிக்கிட்டீங்க, இப்போ நீ நினைக்கிற மாதிரி ஒன்ன மாதிரியே ஒரு பொண்ணை இமிடியேட்டா கண்டுபிடிச்சு கொலை பண்றதெல்லாம் அவ்வளவு ஈஸி கிடையாது. அதுக்குரிய சந்தர்ப்பம் வரணும். அது வரைக்கும் நீங்க திருமணம் ஆகாத மாதிரி ரொம்ப கேஷுவலா எப்பவும் போல வீட்டுல இருங்கன்னு சொல்லி தான் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் கூட இந்த ரெண்டு பேரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிருக்காங்க. இந்த கேஸோட முன்னுரையில் நான் சொன்னேன், இவங்களுக்கு ஏப்ரல் மாசம் திருமணம் ஆச்சு, பட் எதுக்காக ஜூன் மாசம் வீட்டு விட்டு ஓடி போனாங்க அப்படிங்கிறதுக்கு காரணம் இதான். Because இந்த ஷீகா துபே மாதிரி உருவ அமைப்பை ஒத்த ஒரு பொண்ணை கண்டுபிடிக்கிறதுக்கு அவங்களுக்கு ரெண்டு மாசம் ஆயிருக்கு. ஃபைனலா ஜூன் மாசம் சுக்ரீவ்ங்கிற இந்த நபர் பூஜா குமாரிங்கிற ஒரு பெண்ணை கண்டுபிடிச்சிருக்காரு. அந்த பூஜா குமாரி ஏற்கனவே திருமணமானவங்க.
அவங்களுக்கு மூணு வயசுல ஒரு பச்சிளம் குழந்தை இருக்கு. அவங்க ஏற்கனவே வீட்டுல வேலை இல்லாம பண பிரச்சனையில கஷ்டப்பட்டு இருக்கும்போது இந்த சுக்ரி பூஜா குமாரிக்கு ஒரு ஆசை வார்த்தை காட்டுறான். சி, என்கிட்ட ஒரு பயங்கரமான வேலை இருக்கு, நீ வந்தேன்னா உனக்கு மாசம் மாசம் நான் ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் தரேன், உனக்கு அதுக்கு மேல சந்தேகம் இருந்துச்சா இந்த டோக்கன் அட்வான்ஸா ஃபர்ஸ்ட் மாசம் சம்பளத்தையே கொடுத்துறேன், நீ வந்து இந்த வேலை செய்யறான்னு சொல்லும்போது அவங்க ஏற்கனவே பண கஷ்டத்துல இருக்கும்போது இவன் கொடுத்த ஐயாயிரம் ரூபாய்க்கு ஆசைப்பட்டுட்டு அந்த பணத்தை வாங்கிட்டு சரி நான் சொல்ற இடத்துக்கு வான்னு சொல்லி இந்த பூஜா குமாரிய சுக்ரீவ்ங்கிற இந்த நபர் வர சொல்றாரு. இது எல்லாமே நடந்தது ஜூன் மாசம். சோ ஜூன் மாசம் பத்தாம் தேதி தான் இந்த ஷீகா துபே வீட்டை விட்டு வர்றாங்க, தீப்பு யாதவ் வீட்டை விட்டு வர்றாரு. அதே நாள்ல தான் பூஜா குமாரிங்கிற அந்த அப்பாவி பெண்ணை வேலை வாங்கி தரேன்னு சொல்லி ஆசை வார்த்தை காமிச்சு சுக்ரீவ்ங்கிற அந்த நபர் வர சொல்றாரு. சோ இவங்க எல்லாரும் ஒரு இடத்துல மீட் பண்றாங்க. அதுக்கப்புறம் இந்த ஷீகா துபே என்ன பண்றாங்க, நேரா மார்க்கெட்டுக்கு போறாங்க. புதுசா அவங்களுக்கு ஒரு ட்ரெஸ் வாங்கிறாங்க. Because இந்த பூஜா குமாரியை கொலை பண்ணி இவங்க ட்ரெஸ்ஸை அவங்களுக்கு மாட்டி விட்டுட்டு இவங்க புது ட்ரெஸ் போறதுக்காக நிறைய திங்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கிற ஒரு நீர்ப்பாசன கால்வாய்க்கு பக்கத்துல போய் நிக்கிறாங்க. இந்த பூஜா குமாரிக்கு ஒண்ணுமே புரியல. அப்ப சுக்ரீவ்ங்கிற நபர்கிட்ட கேட்கிறாங்க, சார் இங்க வந்து என்ன சார் எனக்கு வேலை கொடுக்க போறீங்கன்னு சொல்லி கேட்கும்போது அப்போ ஆள் நடமாட்டமே இல்லாத அந்த ஏரியால சுக்ரீவ் அதுக்கப்புறம் இந்த தீப்பு யாதவ் இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து பூஜா குமாரிங்கிற அந்த பெண்ணோட கழுத்தை நெரிச்சு கொலை பண்றாங்க. இந்த கொலைக்கு சுக்ரீவ் கூட பல்ராம்ங்கிற இன்னொரு நபரும் வந்திருக்கான், அவனும் உதவியா இருந்திருக்கான். இப்போ இவங்க இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த ஷிகா துபே என்ன பண்றாங்க, அந்த பெண்ணோட ட்ரெஸ்ஸை எல்லாத்தையும் கழட்டிட்டு இவங்க கடைசியா ஜூன் மாசம் பத்தாம் தேதி வீட்டை விட்டு வெளியில வரும்போது என்ன ட்ரெஸ் போட்டிருந்தாங்களோ அந்த ட்ரெஸ்ஸை அந்த பெண்ணோட சடலத்துக்கு போட்டு வர்றாங்க. ஈவன் இவங்க கடைசியா யூஸ் பண்ண ஹேண்ட்பேக்ல இருந்து போன்ல இருந்து அவங்க கடைசியா யூஸ் பண்ண செப்பல் வரைக்கும் கழுத்துல போட்டிருந்த நகை எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டா செட் பண்ணிட்டாங்க. இப்ப அடுத்து என்ன பண்ணணும், அந்த பெண்ணோட ஃபேஸ் யாருக்குமே தெரியக்கூடாதுங்கிறதுக்காக இவனோட வேன்ல வச்சு இந்த ஒரு இரும்பு கம்பியால இந்த சுக்ரீவ், பல்ராம் அண்ட் தீப்பு யாதவ் மூணு பேரும் சேர்ந்து இந்த பெண்ணோட ஃபேஸ்ல அடிச்சு அடிச்சு அந்த பூஜா குமாரியோட முகத்தையே முழுவதும் சிதைச்சிடறாங்க. அதுக்கப்புறம் அந்த பெண்ணோட சடலத்துக்கு பக்கத்திலேயே உட்காந்து நிறைய ட்ரிங்க் சாப்பிட்டுட்டு சிகரெட் குடிச்சிட்டு அந்த சிகரெட் பட்டை கூட அந்த இறந்த சடலத்துல வச்சு அந்த பெண்ணோட உடம்புல காயத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. ஈவன் பிரேத பரிசோதனை அறிக்கையில இந்த பூஜா குமாரியோட உடம்புல என்ன கண்டுபிடிச்சாங்க, இவங்க கொலை செய்யறதுக்கு முன்னாடி யாரோ ஒரு நபர் அவங்க கிட்ட தவறா நடந்ததுக்குரிய தடயம் கிடைக்குது. பட் உண்மையிலேயே யாரு இந்த பூஜா குமாரி கிட்ட கொலை செய்யறதுக்கு முன்னாடி தவறா நடந்தாங்க அப்படிங்கிறது கிளியரா தெரியல. சுக்ரீவா இல்ல அவன் கூட அந்த பல்ராமா இல்ல இந்த ஷீகா துபையோட கணவன் தீப்பு யாதவா அப்படிங்கிறது சரியா தெளிவா தெரியல.
ஸோ இந்த பெண்ணை கொலை பண்ணி இந்த உடலை எல்லாரும் கண்டுபிடிக்கிற மாதிரி அந்த கணல்ல தூக்கி போட்டுட்டு இவங்க ரெண்டு பேரும் ஊரை விட்டு ஓடி போயிட்டாங்க. இந்த சுக்ரீவ் அதுக்கப்புறம் பல்ராம் ஒண்ணுமே தெரியாத மாதிரி அவங்க அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பூஜா குமாரிங்கிற ஒரு பெண்ணை காணோம். ஈவன் அந்த பெண்ணுக்கு மூணு வயசுல ஒரு குழந்தை இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க குடும்ப உறவுகள் இன்னுமே அந்த பூஜா குமாரிங்கிற பெண்ணை தேடிட்டு இருக்காங்க. தன்னோட பொண்ணு இறந்து போயிட்டா அந்த பெண்ணுக்கு நம்ம இறுதி மரியாதை செலுத்திட்டோம் அப்படின்னு நினைக்கும் போது திடீர்னு தன்னோட பொண்ணு உயிரோட வந்து நிற்கும் போது ஒரு பக்கம் அவங்க அப்பாவுக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்தா கூட தன்னோட பொண்ணு இவ்வளவு பெரிய கிரைம் பண்ணிட்டு ஒரு பெண்ணோட உடம்பையே சிதைச்சிட்டு வந்து இவ்வளவு பெரிய குற்றத்தை வந்து நிக்கிறாளே, இப்படிப்பட்ட பொண்ணு எனக்கு தேவையே இல்லை. போலீஸ் ஆபீசர் கிட்ட அவர் என்ன சொல்றாரு, சார் இந்த மாதிரி ஒரு ராட்சசி எனக்கு இனிமேல் தேவையில்லை சார். சட்டத்தின் பார்வையில இவளுக்கு என்ன தண்டனை கொடுக்கணுமோ அதை கொடுத்து இறந்த அந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்கிற மாதிரி செய்யுங்கன்னு சொல்லிட்டு இந்த பெண்ணோட அப்பாவே போலீஸ் ஆபீசர் கிட்ட சொல்றாரு. ஃபைனலா பூஜா குமாரியை கடத்திட்டு போயிட்டு கொலை பண்ணி அவங்களோட டெத்தையே ரொம்ப ஃபேக்கா செட் பண்ண முயற்சி பண்ண குற்றத்துக்காக இந்த நாலு பேரையும் போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்க. ஷீக்கு துபே, அவங்க கணவர் தீபு யாதவ், சுக்ரீவ் அண்ட் இதுக்கு உடந்தையா இருந்த பல்ராம் அப்படிங்கிற இந்த நாலு பேரையும் அடைச்சு வச்சு இந்த வழக்கோட விசாரணை நீதிமன்றத்தில் இன்னுமே நடந்துட்டு இருக்கு. பட் நாலு வருடங்கள் சிறைவாசத்துக்கு அப்புறம் இந்த தீபு யாதவும் அவங்க மனைவி ஷீகா துபே ரெண்டு பேருமே பெயில்ல வந்துறாங்க. பட் இதுல ஆக்சுவலா கொலை பண்ண முதன்மை குற்றவாளி சுக்ரீவ் அண்ட் பல்ராம் ரெண்டு பேரும் இன்னுமே ஜெயில இருக்காங்க. இவங்க ஜஸ்ட் பெயில்ல தான் வந்திருக்காங்க தவிர இந்த வழக்கோட விசாரணை இன்னுமே நீதிமன்றத்தில் நடந்துட்டு இருக்கு. மேபி இவங்க எல்லாத்துக்குமே ஆயுள் தண்டனை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகே, ஒரு ரெண்டு பேரும் காதலிச்சாங்க. தன்னோட காதலத்துக்காகவும் தன்னோட சுயநலத்துக்காகவும் இன்னொரு அப்பாவி பெண்ணை ஒரு மூணு வயசு குழந்தையோட அம்மாவை இந்த மாதிரி கொடூரமா கொலை பண்ணி சிதைச்சிட்டு ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ போறோம்னு சொல்லிட்டு வாழ்றாங்க. போலீஸ்ல மாட்டிக்கிட்டாங்க. இப்போ பரோல்ல வெளியே வந்திருக்காங்க. சரி ஓகே, இவங்களுக்கு தண்டனை கிடைக்கும்னு நினைப்போம். பட் இதோடு இந்த கதை முடிஞ்சிருச்சு அப்படின்னா ஏற்கனவே இவங்க பண்ணது நம்ம ரத்தத்தை கொதிக்க வைக்குது. பட் இதுக்கப்புறம் இவங்க பண்ண விஷயம் இன்னுமே நம்மளுக்கு கோபம் வருது. இதுக்காண்டியாடா இதை பண்ணீங்க, இந்த பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாமேங்கிற மாதிரி ஒரு படத்துல வர டயலாக் நம்மளுக்கு தோணும். நான் அடுத்து சொல்ல போற விஷயம். ஸோ இவங்க ரெண்டு பேரும் பரோல வெளியில வர்றாங்க. பரோல வெளியில் வந்ததுக்கு அப்புறம் இந்த ரெண்டு பேருக்குள்ள ஏற்படுத்த கருத்து வேறுபாடு காரணமா இவங்க ரெண்டு பேரும் டிவோர்ஸ் வாங்கிக்கிறாங்க. தீபு யாதவ் இன்னொரு பொண்ணை திருமணம் பண்ணிட்டு போயிடுறான். ஷீகா துபே இன்னொரு பையனை திருமணம் பண்ணிட்டு போயிடுறான். கேட்கவே எப்படி இருக்கு? நாடோடிகள்னு ஒரு படம் பார்த்தோம்ல, அந்த படம் தான் எனக்கு ஞாபகம் வருது. ஹோப்ஃபுல்லி இந்த ஜெயில இருந்து பரோல்ல வெளிவந்த இவங்க ரெண்டு பேத்துக்கும், ஏற்கனவே ஜெயில இருக்கிற ரெண்டு பேத்துக்கும் கடுமையான தண்டனை கிடைக்கும். அப்பதான் இறந்து போன அந்த மூணு வயசு குழந்தை அம்மா பூஜா குமாரிக்கு நியாயம் கிடைக்கும். இந்த கேஸ் இதோட முடிஞ்சது. இதுக்கப்புறம் இந்த வழக்கை பத்தி என்னோட ஒப்பீனியன், நான் என்ன ஃபீல் பண்றேன் அப்படின்னா, எத்தனையோ பேர் காதலிக்கிறாங்க, எத்தனையோ பேர் வீட்டை விட்டு வீட்டை விட்டு ஓடி போறாங்க. அப்படி வீட்டை விட்டு ஓடி போன எத்தனையோ பேர் சந்தோஷமா இருந்திருக்காங்க. எத்தனையோ பேர் நம்ம வாழ்க்கையில தவறான முடிவு எடுத்துட்டோமேன்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் அடிபட்டு திரும்ப வீட்டுக்கு வந்திருக்காங்க. பட் இந்த மாதிரி ஒரு கொடூரமான ஒரு தம்பதிகளை ஏன் வாழ்க்கையில நான் பார்த்ததில்ல. இவங்க வீட்டை விட்டு ஓடி போனா அவங்க அப்பா கண்டுபிடிச்சு திரும்ப நம்மளை தேடி கூட்டு வந்துருவாருன்னு சொல்லிட்டு ஒரு அப்பாவி பெண்ணை கொலை பண்ணி அவங்க முகத்தை சிதைச்சு தன்னோட டெத்தையே ஃபேக்கா செட் பண்ணிருக்காங்களே. உண்மையிலேயே ஒரு இருபத்தி மூணு வயசு பொண்ணு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்றாங்களா அப்படின்னு நினைச்சு பார்த்தாலே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இதுல என்னை ஆச்சரியப்படுத்துற இன்னொரு விஷயம் என்னன்னா, ஜெனரலா இந்த மாதிரி நம்ம சந்தேகத்தின் அடிப்படையில ஒரு நபர் காணாம போயிட்டாருன்னு தேடிட்டு இருக்கும்போது ஒரு இறந்த உடல் கிடைக்குது அப்படின்னா இனிஷியலா ஃபேஸை வச்சு ரெகக்னைஸ் பண்ணுவாங்க, போட்டிருந்த ட்ரெஸ் எல்லாத்தையும் வச்சு பண்ணுவாங்க. இப்போ ஃபேஸே ரெகக்னைசபிள் இல்ல அப்படின்னா அவங்க போட்டிருந்த ட்ரெஸ்ஸை மட்டும் வச்சு இவங்க தான் ஷீகா துபேங்கிறத எப்படி உறுதிப்படுத்தி இந்த கேஸை போலீஸ் க்ளோஸ் பண்ணாங்கன்னு தெரியல. கண்டிப்பா போலீஸ் இந்த இடத்துல டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணிருக்கணும். அப்படி டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணியிருந்தா அங்கேயே ஷீகா துபேயோட நாடகம் அம்பலமாயிருக்கும். பட் போலீஸும் எந்த டிஎன்ஏ டெஸ்ட்டும் பண்ணாம அவங்க அப்பா சொன்னாரா சரி ஓகே உங்க பொண்ணு தானே தூக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு இல்ல அந்த பூஜா குமாரிங்கிற பெண்ணை போயிட்டு அவங்க அப்பாட்ட கொடுத்து அடக்கம் பண்ண வச்சிருக்காங்க. உண்மையிலே போலீஸும் இந்த இடத்துல சரியா செயல்படலைங்கிற மாதிரி தான் தோணுது. பட் இந்த மாதிரி கிரைம் பண்றவங்களோட மனநிலை என்னங்கிறத சில சமயம் என்னால் போய் யூகிக்க முடியல. Because நானா பாத்தீங்கன்னா ரொம்ப பொதுவாகவே சென்சிட்டிவான கேரக்டர். அடுத்தவங்களை ஹர்ட் பண்றது வந்து கொஞ்சம் நம்மளுக்கு சில சுச்சுவேஷன் நம்மள அறியாம பண்ணிடுவோம். இப்படி யாரையா ஒருத்தவங்களை ஹர்ட் பண்ணிட்டா வீட்டுக்கு வந்து தோணிட்டே இருக்கும், சரி அவங்கள ஹர்ட் பண்ணிட்டோமோ அப்படிங்கிற மாதிரி, இப்படி பண்ணிட்டோமோ, இப்படி பண்ணியிருக்க கூடாதோ அப்படிங்கிற மாதிரி கூட சில விஷயங்கள் நம்மளுக்கு ஒரு கில்ட்டியாகவும் ஒரு ஒரு ஃபீலிங்காகவும் இருந்துகிட்டே இருக்கும். பட் ஒரு தம்பதிகள் புதுசாக கல்யாணம் பண்ணி ஒரு மூணு வயசு குழந்தையோட அம்மாவை கொலை பண்ணிட்டு எப்படி இவங்களால சந்தோஷமான ஒரு திருமண வாழ்க்கையை வாழ முடியுங்கிற மாதிரி இவங்க நினைக்கிறாங்க. ஸோ உண்மையிலேயே இவங்க மைண்ட் செட் எப்படி இருக்கு அப்படிங்கறத என்னால் திங்க் பண்ணவே முடியல. இப்போ இப்படி திங்க் பண்ணி பார்ப்போம். உண்மையிலேயே ஓகேப்பா இறந்தது ஷீகா துபே தான், இவங்க அதுக்கப்புறம் அந்த தீபு யாதவும் காணோம் அப்படின்னு போலீஸும் தேடுறதை நிப்பாட்டிருந்தாங்கன்னா இவங்க தான் ஒரு கொலை பண்ணோங்கிற குற்ற உணர்ச்சி இல்லாம இவங்களால வாழ்க்கை ஃபுல்லா சந்தோஷமா இருந்திருக்க முடியுமா? அதுதான் நினைச்சு பார்த்தாலே எனக்கு ஒண்ணுமே புரியல. ஓகேப்பா உயிருக்கு உயிரா காதலிச்சாங்க, that is perfectly fine. இணை பிரியாத எங்களை கடைசி வரைக்கும் பிரிச்சிருவாங்களோங்கிற பயத்துல தான் நாங்கள் இவ்வளோ பெரிய கிரைம் எல்லாம் பண்ணோம், இவ்வளோ பண்ணிருக்கீங்களே, ஒரு உயிரை எடுத்திருக்கீங்களே, அட்லீஸ்ட் அதுக்காண்டியாவது சேர்ந்து இல்லாம ஜெயிலேருந்து வந்து டிவோர்ஸ் வாங்கிட்டு இன்னொருத்தவங்களை கல்யாணம் பண்ணிட்டு போனாங்களே, அப்போ போச்சு அவங்க எங்க போச்சு அந்த காதல்? இது உண்மையிலேயே காதலா காமமா அப்படிங்கிறதுக்கு சரியான விடை தெரியல. இதுல இருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளோட அற்ப சந்தோஷத்துக்காகவும் நம்மளோட சுயநலத்துக்காகவும் அடுத்தவங்களை ஹர்ட் பண்றது எப்பவுமே நம்மளுக்கு பேராபத்துல தான் முடியும். இந்த கேஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காம இந்த வீடியோல பதிவு பண்ணுங்க. இந்த மாதிரி அனதர் கேஸ்ல உங்களை சந்திக்கிறேன். Till then stay safe, take care, bye.